வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூட ஒரு பெல் பட்டன் வரும், அந்த கோயில் மணி அழுத்தி ஆல் ஆப்ஷன் கொடுத்து விட்ருங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும்.
கவிமகன் யூடியூப் சேனல் உறவுகளுக்கு என்னுடைய அன்பான வணக்கம். ராமாய ராமபத்ராய ராமச்சந்திராய வேதசே ரகுநாதாய நாதாய சீதாயாம் பதயே நமோ நம. ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராம நாம வரானனே. இன்றைய சிந்தனையில் சர்க்கம் அறுபத்தி ஐந்து, அந்தப்புற மாதர்கள் கதறல். இரவு கழிந்ததும் மறுநாள் விடியற்காலையில் அந்த மன்னர் இருந்த மாளிகைக்கு மன்னர் புகழ் பாடுவோர் வந்து சேர்ந்தார்கள். வனப்புமிக்க ஆடை ஆபரணம் அணிந்த சூதர்கள், சிறந்த புகழ் படைத்த வம்ச பரம்பரையை பாராட்டும் மாகதர்கள், இசைக்கலையை நன்றாக கற்றறிந்த இசைவாணர்கள் முதலியோர் தத்தமக்குரிய தனித்தனி முறைப்படி மன்னர் புகழ் இசைத்த வண்ணம் அங்கே வந்து சேர்ந்தார்கள். மன்னரை புகழ்ந்து உரத்த குரலில் ஆசி கூறும் தோத்திரக்காரர்களின் புகழ் உரைகளின் பலத்த சப்தம் அரண்மனை சுற்றுச்சுவர்களில் மோதி எதிரொலித்தது. இவ்வாறு போற்றி பாடுகின்றவர்களிடையே கைகளால் தாளம் போட்டுக்கொண்டு அரச மரபினரின் வீரச் செயல்களை இசைப்பவர்களான தாளம் போடுபவர்கள் விவரிக்கப்படும் செயல்களுக்கு ஏற்ப தாள கதியை மாற்றி ஜாலராவை தட்டினார்கள். அந்த மாபெரும் சப்தத்தினால் மரக்கிளைகளில் இருந்தவைகளும் கூண்டுகளில் இருந்தவைகளும் அரச மாளிகையில் வசித்து கொண்டிருந்தவைகளுமான பறவைகள் கண்விழித்து கொண்டு குரல் எழுப்பின. வேத வித்தகர்களின் முகத்திலிருந்து வெளிப்பட்ட புண்ணிய சொற்களாலும் வீணைகளிலிருந்து எழுந்த இனிய ஓசைகளாலும் வரலாற்று கதைகளின் ஆசீர்வாதத்தோடு கூடிய பாடல்களாலும் அந்த மாளிகை நிறைந்தது. பின்னர் நல்ஒழுக்கம் உடையவர்களும் குற்றேவல் செய்வதில் வல்லவர்களான பெண்களும் அரவாணிகளும் முன் எப்போதும் போலவே வந்து சேர்ந்தார்கள். நீராடும் முறையை நன்கு அறிந்த பணியாளர்கள் பொற்குடங்களில் வாசமிகு செஞ்சந்தனம் கலந்த நன்னீரை உரிய காலத்தில் உரிய முறைப்படி கொண்டு வந்தார்கள். மற்றும் சில கன்னியர் உடலில் தேய்த்து கொள்வதற்கான மங்கள பொருட்களையும் நீராடிய பின் அருந்துவதற்கான மூலிகைகளையும் கொண்டு வந்தார்கள். கொண்டு வந்து வைக்கப்பட்ட அந்த பொருட்கள் எல்லாம் சரியான அளவிலும் தரம் உயர்ந்தவைகளாகவும் அவ்வவற்றிற்குரிய நற்பயனையும் காந்தியையும் தரக்கூடியவைகளாகவும் இருந்தன. சூரியோதயம் ஆகும் வரையில் அவர்கள் எல்லோரும் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டு நின்று கொண்டிருந்தார்கள். அரசர் வராமற் போகவே என்ன ஆயிற்று என்று சந்தேகப்பட ஆரம்பித்தார்கள். அப்போது கோசல மன்னர் தசரதருடைய அருகில் இருக்கக்கூடிய நாரிமணிகள் அவர் படுக்கையின் அருகே சென்று தங்கள் கணவரை கண்விழிக்கச் செய்ய முயன்றார்கள். அவரை தொட்டு பேசும் உரிமையுடைய அவர்கள் மரியாதையுடனும் யுக்தியுடனும் அவருடைய படுக்கையை தொட்டு ஆட்டியும் அவர் உடலில் உயிர் இருப்பதற்கான எவ்வித அடையாளத்தையும் காணவில்லை. படுத்திருக்கும் முறை, அசைவுகள் முதலியவற்றை அறிந்தவர்கள் அவர்கள் அத்துடன் கை நாடிகளின் துடிப்பையும் இதயத்தின் ஒளி குறிப்பையும் உணர்ந்தவர்கள் அவர் உடலில் உயிரோட்டத்திற்கான எவ்வித அடையாளத்தையும் காணாததால் உயிர் போய்விட்டதோ என்ற சந்தேகம் ஏற்பட்டது. ஆற்றின் வெள்ளப்பெருக்கிற்கு எதிராக இருக்கும் புற்களின் நுனியைப் போல் உடல் நடுங்கினார்கள். சந்தேகப்பட்டு கொண்டிருந்த பெண்கள் மன்னரின் முகத்தை நேராக பார்த்தவுடன் தாங்கள் சந்தேகித்து உண்மையாகிவிட்டதை உணர்ந்தார்கள். புத்திரர்களை பிரிந்த சோகத்தில் மூழ்கியிருந்த கௌசல்யாவும் சுமித்திரையும் மரணமடைந்தவர் போல் உறங்கிப் போயிருந்ததால் அதுவரையில் கண்விழிக்கவில்லை. உறங்கிக் கொண்டிருந்த கோசலை ஒளி இழந்திருந்தாள். அவள் நிறம் மாறியிருந்தது. சோகத்தின் ஆட்பட்டு கவலையில் இருந்தாள். இருட்டினால் மூடப்பட்ட தாரகை போல் அழகு குன்றியிருந்தாள். மன்னரின் அருகில் கோசலை இருந்தாள். அவள் அருகில் சுமித்திரை இருந்தாள். இருவர் முகங்களிலும் சோகத்தின் விளைவாக ஏற்பட்ட கண்ணீர் பெருக்கு பரவி இருந்ததால் அவர்கள் சோபையுடன் திகழவில்லை. அந்தப்புறத்து மாதர்கள் அவ்விரு அரசிகளும் தூங்கிக் கொண்டிருக்கும் போது மன்னரின் உயிர் தூக்கத்திலேயே பிரிந்து சென்றுவிட்டது என்று எண்ணினார்கள். காட்டில் பெண் யானைகளை விட்டுவிட்டு ஆண் யானைகள் வேறிடம் சென்றுவிட்டால் பெண் யானைகள் எப்படி தவிக்குமோ அவ்வாறே அந்தப்புற பெண் அரசிகள் எல்லோரும் துயரம் தாங்காமல் உரத்த குரலில் கதறி அழுதார்கள். அவருடைய உரத்த அழுகை குரலை கேட்டதும் கௌசல்யை சுமித்திரையின் உறக்கம் கலைந்தது. கௌசல்யையும் சுமித்திரையையும் மன்னரை கண்ணால் பார்த்து கைகளால் தொட்டதும் அவர் உயிர் பிரிந்துவிட்டதை உணர்ந்து ஆ, என் கணவரே என்று அலறிக்கொண்டு தரையில் விழுந்தார்கள். கோசல மன்னருடைய குமாரத்தியான கோசலை தரையில் விழுந்து புழுதியில் புரண்டு அரற்றினாள். ஆகாயத்திலிருந்து கீழே விழுந்துவிட்ட நட்சத்திரம் போல ஒளியிழந்து காணப்பட்டாள். மன்னருடைய உடலின் உஷ்ணம் அடங்கிப் போனதையும் கௌசல்யை தரையில் விழுந்து கிடப்பதையும் பார்த்த எல்லா பெண்டிரும் உணர்விழந்த பெண் யானையைப் போல் அவனை அவளை பார்த்தார்கள். பின்னர் மன்னருடைய பிற பத்தினிகளான கைகேயி முதலியவர்கள் சோகம் தாங்காமல் கதறி அழுதார்கள். உணர்விழந்து கீழே விழுந்தார்கள். முன்பே அங்கு சோகமயமான அழுகை குரல் ஒலித்து கொண்டிருந்தது. அவர்களும் உரத்த குரலில் ஒப்பாரி வைக்கத் தொடங்கியதும் பேரொளி எழுந்தது. அதனால் வியாபிக்கப்பட்ட அந்த மாளிகை சோக குரலை எதிரொலித்தது. திடீரென்று மரணத்தை அடைந்துவிட்ட மா மன்னரின் அந்த மாளிகையின் எல்லா பக்கங்களிலும் மனவேதனை கொண்ட மக்கள் குழுமினார்கள். முற்றிலும் கலக்கமுடைந்ததாயும் அழுகையொலி நிரம்பியதாகவும் சோகத்தால் பீடிக்கப்பட்ட உறவினர்களை உடையதாகவும் ஆனந்தம் இழந்ததாகவும் பரிதவிப்பு, சோகம் மற்றும் அச்சம் தரும் தோற்றம் உடையதாகவும் அந்த மாளிகை ஆயிற்று. பெரும் புகழ் படைத்த மா மன்னரின் மனைவிமார்கள் தம் கணவர் பரலோகம் சென்று விட்டார் என்பதை அறிந்து அவருடைய இரு கைகளையும் பிடித்து கொண்டு மிகவும் துயரத்தோடு அழுது கொண்டு ஆதரவற்றவர்களோல் ஆதரவற்றவர்கள் போல் பரிதாபமாக புலம்பினார்கள். ஸ்ரீமத் வால்மீகி ராமாயணம் அயோத்தியா காண்டத்தில் அறுபத்தி ஐந்தாவது சர்க்கம் முற்றிற்று. வான்முகில் வளாது பெய்க, மழைவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவில்லாதுயிர்கள் வாழ்க, நான் மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவநீதி விளங்குக உலகமெல்லாம். ஸ்ரீமத் ராமாயணத்தை அனுதினமும் படிப்பதால், அனுதினமும் கேட்பதால் மனதிலும் செயலிலும் அமைதி உண்டாகும். இப்பூவுலக வாழ்வில் நிறைவு உண்டாகும். ஏழேழு தலைமுறைக்கும் மங்களம் உண்டாகும். ஸ்ரீமத் ராமாயணத்தை அனுதினமும் ஸ்ரத்தா பக்தியோடு இடைவிடாது சிந்திப்பவர்கள் பூரண சுகம் உடையவராக நோயற்ற தேகத்தோடு நன்மையையே அனுபவிப்பர். இறைவனின் அருளால் சிறு துன்பங்கள் கூட இல்லாமல் இன்பமுடையவராக வாழ்வர். மேலும் ஆயுள் விருத்தி அடைவார்கள். தன லாபம் பெறுவார்கள். பிரிந்த குடும்பம், பிரிந்த உறவுகள் ஒன்று சேரும். அவர்கள் இல்லங்களில் சுப காரியங்கள் நிகழும். அவர்கள் இல்லத்தில் தானிய விருத்தி அடையும். பில்லி சூன்யம் வேரோடு அழியும். தீரா கடன் தீரும். உறவுகள் பலப்படும். புதிய புதிய முயற்சிகளில் வெற்றி பெறுவர். எடுத்த காரியங்களெல்லாம் ஜெயம் உண்டாகும். யம பயம் நீங்கும். பேய் பிசாசு போன்ற அச்சம் நீங்கும். அசுர சக்திகள், துஷ்ட சக்திகள் உங்கள் பார்வையில் நாசமாகும். எதிரிகள் மற்றும் பகைவர்கள் தெரித்து ஓடுவார்கள். எங்கெல்லாம் ராமாயண சப்தம் ஒலிக்கின்றதோ, எங்கெல்லாம் ஸ்ரீமத் ராமாயண சப்தம் ஒலிக்கின்றதோ அங்கெல்லாம் மேகங்கள் உரிய காலத்தில் மழையை பொழியும். பூமி அதிக விளைச்சல் கண்டு செழித்து வளரும். பஞ்சம் பட்டினி இல்லாமல் இவ்வுலகம் செழிக்கும். மக்களுக்கு நலம் பெருகும். இம்மண்ணை ஆளும் அரசர்கள் அறவழியில் ஆட்சி நடத்துவார்கள். அதர்மமாய் ஆட்சி நடத்தினால் புகழை இழப்பார்கள். எக்காலத்திலும் பிராணிகளுக்கும் கற்றறிந்தவர்களுக்கும் நன்மையே உண்டாகும். கெட்டவர்கள் அனைவரும் நல்லவர்கள் ஆவார்கள். நல்ல உள்ளம் படைத்த பெரியோர்களும் சான்றோர்களும் அமைதியையும் ஆனந்தத்தையும் பெறுவார்கள். மனம் உருகி வேண்டுவதும் அவர்களுக்கு வேண்டியதும் கிடைக்கும். சுபகாரியம் நிகழும். மக்கட்பேறு அடைவர். வம்பு வழக்குகளில் பிரம்மாண்டமான வெற்றி கிட்டும். வாழ்வின் நிறைவில் பேரின்ப பேரளிக்கும் மோட்சம் கிட்டும்.
மூர்த்தி எல்லாம் வாழி எங்கள் மோனகுருவாழி அருள் வார்த்தை என்றும் வாழி அன்பர் வாழி பராபரமே. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஹரி ஓம். பாரதி சொன்ன மாதிரி எட்டு திக்குகளிலும் இந்த தமிழை கொண்டு சேர்க்க வேண்டும் அப்படின்னா நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணணும், லைக் பண்ணணும், கமெண்ட்ஸ் பண்ணணும். நன்றி, வணக்கம்.
இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூட ஒரு பெல் பட்டன் வரும், அந்த கோயில் மணி அழுத்தி ஆல் ஆப்ஷன் கொடுத்து விட்ருங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும்.